வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேசுவோம். ராமன் யார்? Who is Raman? அந்த தலைப்பை பற்றி பேசுவதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 41 கல்லாமை, குறள் எண் 404. கல்லாதான் ஒட்பம் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்வி கற்காதவங்க சொல் சபை ஏறாது அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி கல்வி கற்காதவர்கள், படிக்காதவர்கள் பல நல்ல செய்தியை உண்மையான அனுபவ ரீதியான ஒரு செயல்பாட்டினை சொன்னால் கூட அவ்வளோவா ஏற்றுக்க மாட்டாங்க. அதுவும் படித்தவர்கள், சான்றோர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, அவர் நல்லதே சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆகையினால் கற்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும் அப்படின்னா ஐயன் திருவள்ளுவர் இந்த கல்வியினுடைய அவசியத்தை இப்படி வெளிப்படுத்துகிறார். ஆகையினால் கற்க வேண்டும். ஏனென்றால் கற்க கசடற கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஆகையினால் கல்வி கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் காலம் முழுவதும். அது நமக்கு தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எவ்வளவு தோண்ட தோண்ட அறிவு வளரும், அதுபோல் படிக்க படிக்க இன்பம் பெருகும். அதைத்தான் நாம் இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இப்போ தலைப்புக்கு வருவோம். ராமன் யார் அப்படின்னு சொன்னால் நம்ம சிந்திப்பது சர்.சி.வி.ராமன், அதாவது சந்திரசேகர வெங்கட ராமன். இவர் திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் அந்த ஊரில் பிறந்தவர். அவருடைய அப்பா சந்திரசேகர ஐயர், அம்மா பார்வதி அம்மாள். சந்திரசேகர ஐயர் ஒரு விரிவுரையாளர். அவர் விசாகப்பட்டினத்தில் ஒரு கல்லூரியில் பணி செய்கிறார். அங்கு தன்னுடைய இளமை கால படிப்பை, பள்ளி பருவ படிப்பை தொடங்குகிறார் வெங்கடராமன். பின்னாலே சென்னையில் உள்ள மாநில கல்லூரியில் தன்னுடைய இளங்கலை முதுகலை படிப்புகள்லாம் இயற்பியலில் படிக்கிறாரு. படிச்சுட்டு தேர்வு எழுதி அதன் மூலம் இந்திய கணக்கியல் துறையில் பணியில் சேர்றார். அதாவது இந்தியன் ஃபைனான்சியல் அசோசியேஷன், அது ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன். இப்போ அந்த நிறுவனத்தில் கல்கத்தாவில் பணி செய்து கொண்டே என்ன செய்கிறாரு, தன்னுடைய ஆராய்ச்சியை தொடர்கிறார். அங்கே இருக்கிற ஆராய்ச்சி கூடத்தில் தன்னுடைய ஆராய்ச்சியை தொடர்கிறார். அவர் என்ன ஆராய்ச்சி செய்தார் அப்படின்னு சொன்னால், ஒளிச்சிதறல், ஸ்கேட்ரிங், அதை பற்றி ஆராய்ச்சி செய்தார். இப்போ ராலே அப்படிங்கிறவர் தான் வந்து முதன் முதல்ல ஒளிச்சிதறலை பற்றி ஆராய்ச்சி செஞ்சார். அப்போ அந்த வரிசையில் நம்முடைய ராமன் அவர்கள் இந்த ஸ்கேட்ரிங் பற்றி, ஒளிச்சிதறல் பற்றி ஆராய்ச்சி செய்கிறாரு. அதற்காக அவருக்கு 1930ஆம் ஆண்டு நோபல் பரிசு கிடைக்குது. 1928ஆம் ஆண்டே இந்த விளைவை கண்டுபிடித்து விட்டார். என்ன அந்த விளைவு அப்படின்னு சொன்னால், கடல் ஏன் நீல நிறமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியை அவர் தொடங்கினார். அதன் மூலம் அவர் ஒரு அருமையான கண்டுபிடிப்பை நிகழ்த்தினார். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு ஒளியானது ஒரு ஊடகத்தில் படும் பொழுது அது சிதறல் அடைகிறது, ஒளிச்சிதறல். அப்படி சிதறல் அடையும் பொழுது அது பழைய அதிர்வெண்ணோட புதிய பல அதிர்வெண்ணையும் பழைய அலைநீளத்தோட புதிய அலைநீளங்களையும் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சார். அதனால தான் சூரிய ஒளி படும் பொழுது கடலானது நீல நிறமாக காட்சியளிக்கிறதுன்னு அவர் ஒரு அறிவியல் விளக்கம் கொடுத்தாரு. இந்த ஒளிச்சிதறல், ராமன் விளைவு, ராமன் எஃபெக்ட், இதற்காகத்தான் வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, நம்முடைய இந்தியாவில் பாரத ரத்னா விருது வழங்கி நம்முடைய தமிழரான ராமன், சர் C.V.Raman அவர்களை கௌரவப்படுத்தினார்கள். ஆக அந்த சர்.சி.வி.ராமன் கண்டுபிடித்த அந்த விளைவு தான் சுங்கச்சாவடிகளில் சோதனை செய்கிறாங்க பாருங்கள், மெட்டல் டிடெக்டரை வச்சு சோதனை செய்கிறாங்க பாருங்கள், அதிலெல்லாம் வந்து இவருடைய தத்துவம் தான் பயன்படுது. அதாவது ஒளியானது அந்த ஊடகத்தில் ஒரு பொருள் மேலே பட்டு அது எதிரொலிச்சு வரும் பொழுது, விலகல் அடையும் பொழுது அதிர்வெண்ணில் மாற்றம் ஏற்படுகிறது. அதன் மூலம் அங்கே ஏதோ ஒரு பொருள் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்றாங்க. அப்படி தான் விமான நிலையங்கள்லாம் வந்து இவருடைய தத்துவம் தான் பயன்பாட்டில் இருக்குது. ஆக இது ஒரு அருமையான கண்டுபிடிப்பு. அந்த சர்.சி.வி.ராமன் புகழ் வாழ்க என்று இந்த நேரத்தில் நாம் வாழ்த்துவோம். இன்னும் ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் இந்த நாட்டில் பின்வரும் தலைமுறையினர் நிகழ்த்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த அருமையான ராமன் யார் தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.